Welcome back to our YouTube channel. Today நம்முடைய யூடியூப் சேனலில் கிரிப்டோ ஃபார்ச்சூன் அப்படின்ற ஒரு எக்ஸலண்ட்டான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளானில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த பிளானை ப்ரொமோட் பண்ண சொன்ன ஸ்பான்சருடைய கான்டாக்ட் டீட்டெயில் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அவங்கள நீங்கள் கனெக்ட் பண்ணி இந்த பிளானில் ஷோராக ஜாயின் பண்ணிக்க முடியும். இந்த நிறுவனத்துடைய அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் www.cryptofortune.live அப்படின்றதான். இந்த நிறுவனத்துடைய இன்ட்ரோடக்ஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சீரீஸாக கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா complete automation and transparency and இம்மோட்டபிலிட்டியாக இருக்கும் அப்படின்றதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய மிஷன் அண்ட் விஷன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிளானில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்கும் நல்ல ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி தரணும் அப்படின்றதான் இவங்களுடைய மிஷன் அண்ட் விஷனாக இருந்துகிட்ருக்கு. இதை நீங்கள் எதுக்காக சூஸ் பண்ணணும்? பினான்ஸ் ஸ்மார்ட் செயின் BEP20 தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. லோ டிரான்சாக்ஷன் ஃபீஸ் இருக்கும், ஃபாஸ்ட் டிரான்சாக்ஷனாக இருக்கும். வித்தின் 3 செகண்ட்ஸ்க்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் நடந்துடும். இது ரொம்ப யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லார்ஜ் அண்ட் ட்ரஸ்டட் எக்கோ சிஸ்டமாக இருக்குது. செக்யூர் அண்டு ரிலையபிள் நெட்ஒர்க்காக இருக்குது அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதை நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளானை எதுக்காக நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது 100% ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் ஆட்டோமேஷனாக இருக்குது, 100% டிரான்ஸ்பரண்ட் பிளாட்ஃபார்மாக இருக்குது, 100% வெரிஃபைடு டீசென்ட்ரலைஸ்டு ஸ்மார்ட் கான்ட்ராக்டாகவும் இது இருந்துகிட்டு இருக்குது. இதில் அட்மின் கண்ட்ரோல் அப்படின்றது எதுவுமே இல்லை அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. What is crypto currency? Crypto currency அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய கண்ணுக்கு தெரியாத இன்டர்நெட்டில் ரன் ஆகக்கூடிய டிஜிட்டல் மணியை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிரிப்டோ கரன்சி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வந்துட்டு பிட்காயின், லைட் காயின் அண்டு வந்துட்டு பிஎன்பி, எத்தீரியம் இந்த மாதிரி பெரிய ரொம்ப காயின்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போது கிரிப்டோ ஃபார்ச்சூன் கம்யூனிட்டி, இந்த கிரிப்டோ ஃபார்ச்சூனுடைய கம்யூனிட்டி அப்படின்னு பார்க்கும்போது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்குது. வேர்ல்டு ஃபுல்லாக நிறைய இடங்கள்ல இருக்குது. இதை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லியிருக்காங்க. INR இந்த மாதிரி வந்துட்டு நம்ம காயின் மாதிரி வேறு வேறு காயின் நாடுகளில் வேறு வேறு காயின் இருக்கு இல்லையா, அந்த காயின்லாம் ரன் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. What is smart contract? Smart contract அப்படின்றது வந்துட்டு போனால் self executing and digital agreement encoded in code அப்படின்றதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கான்ட்ராக்ட்ஸாக இருக்குது. Rotation is a fundamental principle. இந்த rotations business cash conversion cycle, inflow and outflow, sales revenue cash, திரும்ப வந்துட்டுனா expenses, inventory, labour and retail inventory management, inflow outflow and வந்துட்டு போனால் hydrological cycle, inflow outflow and crypto tokenomics. Inflow வந்துட்டு போனால் staking rewards, minting and staking and locking tokens. இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல்ஸ் பிரின்சிபல் இருக்குது அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. How to start crypto fortune, இதில் நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெப் 1, Web3 வாலெட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். USDT BEP20 6 and BNB cover network fees, gas fees இது எல்லாமே இருக்க உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெஃபரல் லிங்க்கில் நீங்கள் நெக்ஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும். உங்களுடைய அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுடைய ஜேர்னியை வந்துட்டு என்ஜாய் பண்ணி ஃப்யூச்சர் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க. இவங்க சப்போர்ட் பண்ணக்கூடிய வாலெட் அப்படின்னு பார்க்கும்போது சேஃப் பால், டோக்கன் பாக்கெட் இதுதான் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணணும். ட்ரஸ்ட் வாலெட்டை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு சைக்கிள் அப்படின்னு பார்க்கும்போது $10லேருந்து $500, செகண்ட் சைக்கிள் வந்துட்டுனா up to $2000, third cycle அப்படின்னு பார்க்கும்போது அப் டு $5000. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி 3.33% கிடைக்கும். அப் டு 30 டேஸ்க்கு கிடைக்கும். இதில் வந்துட்டு பிரின்சிபல் அப்படின்றது ரிட்டர்ன் ஆயிரும் அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் எந்த சைக்கிள் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணலாம். லெவல் 1ல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5%, லெவல் 2ல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 3%, லெவல் 3 to 5 வரலும் 2%, லெவல் 6 to 10 வரலும் 1%, லெவல் 11 to 15 வரலும் 0.5%, லெவல் 16 to 20 வரலும் 0.25%. இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு லெவல் இன்கமும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணது வந்துட்டு level income. Next qualification criteria. நீங்கள் லெவல் 1 to 3 வரலும் இன்கம் ஏர்ன் பண்ணணும்னா உங்களுடைய கிரிட்டீரியா $20 நீங்கள் வந்துட்டு போனால் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கணும். லெவல் 4 to 6 வரலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா $50 செல்ஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஒரு டேரக்டரும் நீங்கள் கொடுத்துருக்கணும். லெவல் 7 to 10 வரலும் $100 செல்ஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அண்டு 2 டேரக்ட் கொடுத்துருக்கணும். லெவல் 11 to 15 வரலும் $100 self investment and plus 3 direct கொடுத்துருக்கணும். லெவல் 16 to 20 வரலும் $200 செல்ஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ளஸ் 5 டேரக்ட் கொடுத்துருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய ரேங்க் அண்ட் ரிவார்டு அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸ்ப்ளோரர் இந்த ரேங்க் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா 5 டேரக்ட் $200 கொடுத்துருக்கணும். அப்போ ரிவார்டு அப்படின்றது உங்களுக்கு $50 கிடைக்கும். டேஸ் அப்படின்றது 7 டேஸ் கிடைக்கும். 7 டேஸ்க்குள்ளே நீங்கள் இதை கொடுத்துருக்கணும். அண்டு ஸ்டேக்கர் இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 15 டேஸ்க்குள்ளே 2 எக்ஸ்ப்ளோரரை உங்களுடைய டேரக்டில் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு $100 ரிவார்டாக கிடைக்கும். ஹோல்டர் இந்த ரேங்க் அச்சீவ் பண்ணுறதுக்கு 30 நாளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 ஸ்டேக்கரை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு $200 இன்கமாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு 60 டேஸ்க்குள்ளே நீங்கள் 2 ஹோல்டரை டேரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் மூவர் அப்படின்ற ரேங்க் அச்சீவ் பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு $400 ரிவார்டாக கிடைக்கும். 90 டேஸ்க்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2 மூவர் டேரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா பில்டர் அப்படின்ற ரேங்க் நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு $1000 ரிவார்ட்ஸாக கிடைக்கும். இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு லெவலுக்கு நீங்கள் மூவ் ஆகும்போது உங்களுக்கான இன்கம் அப்படின்றதும் ரிவார்ட்ஸ் அப்படின்றது பெரிய அளவில் கிடைக்கும். Why crypto fortune, why only crypto fortune அப்படின்னு பார்த்தீங்கன்னா anti whale entry system. So maximum 500 first cycle entry இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஓனர் ஃப்ரீ, ஃபுல்லி டீசென்ட்ரலைஸ்டாக இருக்கும். வந்துட்டு பார்த்தீங்கன்னா டே 1லேருந்து ஃபுல்லி ஆடிட் பண்ணியிருக்கோம். சஸ்டைனபிள் அண்ட் டிரான்ஸ்பரண்ட் ரிட்டர்ன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 20 லெவல் டீப் ரெஃபரல் இன்கமும் இருக்குது அப்படின்றதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் பார்ட்டிசிபென்ட் டேர்ம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது மினிமம் அமௌண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வித்ட்ரால் பண்ணுறதுக்கு $5 நீங்கள் இருந்தால் வித்ட்ரா பண்ணிக்கலாம். வித்ட்ராவல் ப்ராசஸிங் ஃபீ 5% வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வித்ட்ராவல் ரெக்வஸ்ட்டை வந்து எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீடெபாசிட் அப்படின்றதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் USD $5 நீங்கள் USD இருக்கணும். சைக்கிள் டியூரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது 30 டேஸ் வந்துட்டு cycle duration. Principal return after cycle completion, நீங்கள் 30 டேஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அந்த சைக்கிள் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய பிரின்சிபல் ரிட்டர்ன் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Reinvestment of bonuses. So according ப்ரோட்டோக்காலில் பேஸ் பண்ணி உங்களுக்கு ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போனஸஸும் இருக்குது அப்படின்றதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் ஜாயின் பண்ணி எல்லாரும் நல்ல ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.